வணக்கம்ப்பா. அல்சர் பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனையாக தான் இருக்குது. அதை வந்து கவனிக்க மாட்டுறாங்க. அதுவும் நம்ம பெண்கள் வந்து கவனிக்கிறதே இல்லை. வேலை வேலை வேலைன்னு அந்த காலை சாப்பாட்டை வந்து தள்ளியே போட்டுறாங்க. வயிறு பசிக்கும்போது சாப்பிட்ணும். வயிறு பசிக்கும்போது ஏன் சாப்பிட்ணுன்னா, பித்த நீர் சுரந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாடை செரிக்கிறதுக்காக சுரக்கும், ரெடியாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம சாப்பிடணும். சாப்பிட்லன்னா அப்போ அந்த வயிற்றை புண்ணாக்கிறது, அந்த பித்த நீர் வந்து அந்த இரைப்பையை புண்ணாக்கிறது தான் அல்சர். அப்படி இருக்கும்போது அந்த நேரத்தில் ஒரு சில நேரம் சாப்பிட முடியலை, நேரம் இல்லை, ஏதாவது ஒரு அவசரம் சொன்னால் வயிறு பசிக்கிறது எல்லாத்துக்கும் ஒரு உணர்ச்சி இருக்கும். அந்த நேரத்தில் மட்டும் தண்ணியவாவது குடிச்சுக்கறணும்ப்பா. ஏதாவது ரெண்டு எடுத்து வாயில் போட்டுக்கறணும். தண்ணியவாவது குடித்து குடித்து அந்த பித்த நீர் அது வந்து ஜீரணமாகறதுக்கு வழிவகை செய்கிறாப்புல ஒரு தண்ணியை குடித்தா கூட அந்த பித்த நீர் வந்து அரிக்காது அந்த இரைப்பையை. அப்படி இருக்கும்போது சரி அல்சர் வந்துருச்சு அப்படின்னா என்ன செய்யறதுன்னா, அதுக்கு வந்து இந்த புண்ணை வந்து ஆத்துறது வந்து துவர்ப்பு சுவை. அதுக்கு வந்து இந்த மாதுளம்பழ தோல் இருக்கு இல்லையா, அதை நல்லா வேக வச்சு அந்த தண்ணியை காலையில் காலையில் மூணு நாளைக்கு ஆற வச்சு குடிச்சுக்கலாம். மூணு நாளைக்கு ஒரு வாரத்துக்கு அவங்க தேவைப்படுற அளவு குடிச்சுக்கலாம். இந்த மாங்கொட்டை மாம்பருப்பு இருக்கு இல்லையா, மாங்கொட்டைக்கு உள்ள பருப்பு, அதை பொடி செஞ்சு நல்லா காய வச்சு பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு கடையில் கூட சித்த மருந்து கடையில் கூட ரெடிமேடாக கிடைக்கும். அதை வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவு எடுத்து தேனில் கலந்து காலையில் காலையில் சாப்பிட்டு வரலாம் சாப்பாட்டுக்கு முத. அப்படி சாப்பிட்டிங்கன்னா அந்த தேனும் மாங்கொட்டை பொ பொடியில் இருக்கிற துவர்ப்பு சக்தியும் அந்த புண்ணை ஆற்றும். புண்ணை உண்டாக்குறதே வந்து புளிப்பு சுவை தான் புண்ணை ரொம்ப அதிகமாக்கும். வெந்த புண்ணில் வே வேலை பாய்ச்சினாப்புலன்னு சொல்லுவாங்கள்ல, அது ஏற்கனவே புண்ணாக இருக்கிறதுல கொண்டு போய் மோர் பால் இந்த புளிப்பான உணவுகள் அதை சேர்க்கும்போது புண்ணு அதிகமாயிரும். அதனால் புளிப்பான உணவுகளை சாப்பிடாதீங்க. பால் மோரெல்லாம் சாப்பிடாதீங்க. மாவு கூட ரொம்ப புளிக்க வைக்காத மாவில் தோசை இட்லி சாப்பிடுங்க. இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு நீங்கள் இந்த அல்சர் இதை சரி பண்ணலாம்ப்பா. அல்சர் புண்ணை சரி பண்ணுறதுக்கு துவர்ப்பு சக்தி உள்ள ஏதாவது நீங்கள் என்ன உங்களுக்கு இந்த பாக்கு கூட காலையில் ஒரு ஒரு கொட்டைப்பாக்கு கூட வாயில் போட்டு அப்படியே மென்று அந்த சாறை முழுங்கலாம். அல்சர் இது இருக்கவங்க ஒரு வாரம் பத்து நாளைக்கு கூட நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு வாங்க, அல்சர் புண்ணு ஆறிடும். பால் மோர் சேர்க்காதீங்க, புளிப்பான உணவுகளை சேர்த்துறாதீங்க. இந்த சாத்துக்குடி எலுமிச்சம்பழம் ஜூஸு இப்படியெல்லாம் குடிக்கக்கூடாது.